வணக்கங்க. இன்றைக்கி வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு எப்படி வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு வறுத்து எடுக்க ஒரு சட்டியை வச்சுக்கணும். வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இதில் ஒரு 3 ஸ்பூன் மல்லி, மிளகு, சோம்பு, கிராம்பு, அதுக்கப்புறம் இது கடல் பாசி, அப்புறம் இது லவங்கம், இது அன்னாச்சி பூவு, லவங்கம் எல்லாமே இருக்குது. இப்போ எல்லாத்தையும் இதை போட்டுருவோம். போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துருவோம். இதில் இந்த மசாலா தாங்க பர்ஃபெக்ட், நல்ல சுவையாக இருக்கும். நம்ம கறி குழம்பு எல்லாத்துக்குமே வறுத்தரைச்சி நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் போட்டுக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு ஸ்பூனு, ஒரு 1.5 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. போட்டு இதுலேயும் நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான சின்ன வெங்காயம், அப்புறம் வெள்ளைப்பூடு, இஞ்சி எல்லாத்தையுமே போட்டு லைட்டாக கொஞ்சம் வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான தேங்காய் பல் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. நாங்கள் இப்போ மசாலாவுக்கு தேவையானதெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு சோம்பு பொரிஞ்சிருச்சு. நம்ம நறுக்கி வச்ச சின்ன வெங்காயமும் பல்லாரியும் போட்டு வதக்கி விட்டுக்கிடுவோம். கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம அதில் போட்டுருவோம். இது நல்லா வதங்கட்டும். இதை பாருங்கள், கழுவி வச்ச மட்டனை நம்ம இதில் போட்டுருவோம். தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ கழுவி வச்ச மட்டனை போட்டு தக்காளி எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டிட்டு மஞ்சள் பொடியெல்லாம் போடுவோம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலாலாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடுவோம். நல்லா ஆறிடுச்சு. நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா மல்லி வந்து கொஞ்சம் திரு திருளாக இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மையாக அரைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ குழம்பு நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இந்த லெவலுக்கு நான் அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு. இந்த மாதிரி மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம மட்டனில் சேர்த்து ஒரு 5-6 விசில் வந்துருச்சுன்னா நமக்கு சுவையான மட்டன் குழம்பு ரெடி. இப்போ போதுமான அளவு தண்ணி ஊற்றிடுவோம். இதில் இன்னும் ஒன்றும் சேர்க்க வேண்டியதில்லை. தண்ணி ஊற்றி ஜாரை நல்லா கழுவி அந்த மசாலாவெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ மல்லிச்செடி, உப்பு எல்லாம் போட்டு விசில் வந்து மட்டன்னால் உங்களுக்கு உப்பும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ. நல்லா வேகணும். ஒரு 7-8 விசில்னாலும் வைக்கணும். இப்போ விசில் போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன? இப்போ சட்டியில் வந்து ரசத்துக்கு கரைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. அப்படி உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன குழம்புன்னு சொல்லுங்கள். விசில் வந்த உடனே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி குழம்பு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ ரசம் வைக்க போகிறேன். ஓகே, பாருங்க, மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இவ்வளவு சுவையான மட்டன் குழம்பு. இப்போ ஒரு பீஸ் எடுத்து நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இன்றைக்கி மட்டன் குழம்பு ரெடி. அப்புறம் நல்லா தக்காளி, மிளகு, புளி, மிளகு சீரகம்லாம் நல்லா நுணுக்கி போட்டு வச்ச ரசம் ரெடி. கொத்தமல்லிலாம் நிறைய போட்டிருக்கு. அதுக்கப்புறம் சாதமும் நல்லா உதிரி உதிரியான சாதமும் ரெடி. பாருங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? இப்போ கறி வந்திருக்கான்னு உங்களுக்கு பாருங்கள், பிடிச்சாலே தெரியுது. கறி நல்லா வந்திருக்குங்க. காரசாரமாக நல்லாயிருக்கு. பாருங்கள், நசுக்கி பார்த்தாலே நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நான் தைக்கிற வீடியோவும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்க.